ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ரசம் தான், ரசம் வச்சு உருளைக்கிழங்கு கூட்டு. இப்போ வந்து மாமா வந்து வந்திருக்காங்கல்ல ஊரில் இருந்து. அவங்க வந்து இங்கே வந்து வேலை வந்து என்னைய கேட்க சொல்கிறாப்புல. எனக்கு இங்கே ஏதாச்சும் தெரியுமா? நீங்களே சொல்லுங்களேன். நானே இப்போ தான் வந்திருக்கேன். ஆ என்னைய கேளு கேளுன்னு நான் அவர் தானே கேட்கணும். ஆ எங்கேயாச்சும் வெளியே போய் யாரும் தர மாட்டேங்கிறாங்களாமா. அது எப்படி தராமல் இருப்பாங்க வேலை?
இல்லை, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வெளியூர்காரர் தான் நாங்கள் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிறனால நாங்கள் வெளியூர்காரரு, நீங்கள் யாராச்சும் பார்த்து கேளு அப்படிங்கிறாங்க. நானும் நான் சத்
அப்படிலாம் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. நீ ஏன்டா காரணம் சொல்லிட்டு இருக்க? அது இதை
சத்தியமாக நாலு பேர்த்து கேட்டுப்பாரு, அந்த அப்பனை கேட்டுப்பாரு.
எந்த அப்பனை?
முன்னாடி முன்னாடி நம்ம போகிறோமில்ல, முன்னாடி அந்த ரூமில் அவரை கேட்டேன், அங்கே கடையில் கொண்டுக்கிறீங்க கேட்டேன்.
ஆ
நாங்களாம் வெளியூரப்பா, நீங்கள் லோக்கலில் யாராச்சும் கேளு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
சரி, அதனால்
கேளு. அது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? நான் என்ன ஆம்பளையா சொல்லு?
சரி நான் தே
நான் ஆம்பளையா? நான் தான் போய் விசாரிக்கணுமா? எங்கே வேலை தருவீங்க?
நான் அப்படி அதுக்கு நான் சொல்லல. சரி, இங்கே வந்து இத்தனை நாள் இருந்து எல்லாம் உங்கள் யாராச்சும் உங்களுக்கு பழக்கம், இந்த அக்காவையும் பழக்கம் இருக்குதாங்க, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி ஏதோ உங்கள் வேலைக்கு போகிறாங்க.
ஓ, எனக்கு எனக்கு பழக்கம் இருக்குதா நோடி? ஓ, எனக்கு நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது.
ஆனால்
நான் வீட்டில் இருந்து எங்கேயும் நான் போக மாட்டேன்.
இல்லை,
ஒன்று வீடியோ போடுவேன், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது தான் என் வேலை. நீ நீ நான் என்னோடி நான் பேசிட்டு அலைகிறேன்னே நினச்சிட்டு இருக்கியா?
சரி, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், தப்பு, சாரி, மன்னிச்சுக்கோ. நான் போய் ஏதோ பக்கம் கேட்குறேன்.
எப்படி மாமா நீ இப்படிலாம் நினைக்கிற?
போ, அவ்வளோ பக்கத்து.
நீ விசாரிக்க மாட்டியா? நான் தான் விசாரிக்கணுமா?
சரி சார், நீ அதை நான் விசாரிச்சுட்டு விடு. என்ன விச வேலைக்கு தான் நம்ம கேட்குறோம்.
எதுவுமே தெரியாம இப்படி எப்படி இருக்கு? நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுல்ல உனக்கு, இருக்கும்ல?
இன்னொரு அஞ்சு சொல்லுவேன், சேர்த்து ஐம்பதே சொல்லுவேன்,
நாற்பத்தி நாலு. ஆ, ஒரு வயசு வச்சா சொல்லிட்டேன் உன்னைய.
கொன்னே போடுவேன்.
என்ன கொண்டையா போடுவேன்?
நாற்பதாவது நாற்பத்தி நாலாமா?
நான் எண்பத்தி மூணுல தானே பிறந்த அன்னைக்கு.
அது இதில் பாரு, ஓட்டு ஐடியில் பாரு, எத்தனை வருஷம்னு.
ஆ, ஓட்டேடியில் பார்த்தா எத்தனை வருஷம் போட்டிருக்கு?
அதில் எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு போட்டிருக்கா?
ஆமாம், ஆதார் கார்டில் வந்து எண்பத்தி மூணு போட்டிருக்குது, ஓட்டு ஐடியில் எண்பத்தஞ்சு போட்டிருக்குது.
அது எப்படி போடுவாங்க?
அது வ- வயசுக்கு ஏற்றிக்கிறதா?
ஏற்றிக்கிறாங்களா? எப்படி ஏற்றுறாங்க வயசை?
ஆ, அவங்களே சொல்லி போய் ஆதார் கார்டில் இப்படி பண்ணிக்கிறாங்க. ஓட்டு ஐடியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு போட்டுருக்குது.
ஆ, இப்போ முடிவாக என்ன பண்ண போகிற?
போய் வேலை கேட்க போகிறேன்.
எங்கே போய்?
ஏதோ பக்கம் போய் கேட்டு வர வேண்டியது. நீ என்ன பண்ணுறது?
இனிமேல் என்னையும் சொல்லக்கூடாது. வேலை பாரு, அங்கே போய் கேளு, இங்கே போய் கேளு.
நான் ஒன்றும் உங்க கூட சொல்ல மாட்டேன், சாரி, மன்னிச்சுக்கோ. சாரி.
நீ தான் தேடணும். உனக்கு வேலை வேணும்னா நீ தேடணும்.
சரி, சாரி, இப்போ நான் சொன்னது தப்பு.
ஆ
நான் ஆம்பளை, நான் நாலா பக்கம் போய் சுற்றிட்டு இருக்கேன்.
ஆ
சாரி, இனிமேல் உங்கள்கிட்ட அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன்.
எனக்கு எப்படி இருக்கும் சொல்லு?
சரி சரி, இனிமேல் சொல்ல, சாரி, இந்த ஒரு தடவை விட்டுரு, நான் தெரியாமல் உங்களுக்கு சொல்லிட்டேன்.